அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 10ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள், வளர்புறை ஏகாதசி திதி காலை 7:45 மணி வரை, பிறகு துவாதசி. புனர்பூசம் நட்சத்திரம் விடியற்காலை 2:50 மணி வரை, பிறகு பூசம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 6:30 தொடக்கம் 7:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்று ஏகாதசி விரதம், சுப முகூர்த்த நாள். சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, வெளிநாடு பயணம் செல்ல, வாஸ்து சாந்தி செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.